Navaratri விழாவை முன்னிட்டு சென்னையில் வசிக்கும் வடமாநிலத்தை சேர்ந்தோர் துர்கா பூஜை விழா பத்து நாட்கள் விழாவில் ஏழாம் நாள் பிரமாண்டமான துர்க்கை, முருகர், விநாயகர் சிலைகளை திறந்து வழிபாடு. பெங்காலி மற்றும் பீகார் மாநிலத்தவர்கள் ஒன்று சேர்ந்து சென்னையில் வாழும் அனைத்து குடும்பமும் கோலகாலமாக கொண்டாடும் துர்கா சிலை தசரா திருவிழா கொண்டாட்டம். சவுகார்பேட்டை, புரசைவாக்கம், பாரிமுனை உள்ள பகுதிகளில் வியாபாரம் செய்து நீண்ட காலமாக சென்னையில் வசிக்கும் வட மாநிலத்தை சேர்ந்தோர் குடும்பத்துடன் ஒன்றிணைந்து சென்னையில் துர்கா தேவி சிலை வைத்து நவராத்திரி விழாவை கொண்டாடினர். சென்னை டோல்கேட் பகுதியில் அமைந்துள்ள ஐயப்பன் கோவிலில் பதினேழாவது ஆண்டு ஸ்ரீ துர்கா சமிதி சார்பில் வண்ண வண்ண பூக்களினால் அலங்காரம் செய்யப்பட்டு நவராத்திரி விழாவை முன்னிட்டு தினமும் காலை மாலை என சிறப்பு யாகம், ஓமங்கள், பூஜைகள், தூப தீப ஆராதனைகள் செய்யப்பட்டு பஜனைகள் மற்றும் துர்கையின் பாடல்கள் பாடி வழிபட்டு வருகின்றனர்.